Hello friends, welcome to Trav Foo. இன்னைக்கு சிக்கன் பண்ண போகிறாங்க. என்ன என்ன ரெசிபி பண்ண போகிறாங்கன்னு தெரில. இங்கே வெஜிடபிள்ஸ்லாம் கட் பண்ணி வச்சுருக்காங்க. நம்ம ஏதாச்சும் ஹெல்ப் பண்ணலாமா? சர்ப்ரைஸ் பண்ண போகிறேன் ஹெல்ப் பண்ணி. ஆனியன்லாம் கட் பண்ணி வச்சுருக்காங்க. இஞ்சி இருக்குது. ஆனியன் ஆல்ரெடி கட் பண்ணி வச்சுட்டாங்க உங்களுக்கு. இது என்ன இது என்ன காயினே தெரியல எனக்கு. சரி பார்ப்போம். நம்ம வந்து இஞ்சி கட் பண்ணி சர்ப்ரைஸ் பண்ண போகிறேன். இஞ்சி பச்சை மிளகா கட் பண்ணணுமா? இதானா சைஸு என்னன்னு தெரில. முடியாது, அதுவும் கட் பண்ணி வைக்கலாம். நான் கட் பண்ணி வச்சு அவங்க சர்ப்ரைஸ் பண்ண போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ்.
என்னப்பா பண்ணிட்டு இருக்கீங்க?
நானா இஞ்சி கட் பண்ணிட்டு இருக்கேம்மா.
ஆ
அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ணலான்னு ஒரு சர்ப்ரைஸ். அம்மா கிட்ட சொல்லாதண்ணா,
ம்.
ஹலோ, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க நீங்க?
கொஞ்சம் சின்ன சின்னதாக கட் பண்ணி வைக்கலாம்.
ஆ இங்க
நான் எதுவும் பண்ணல, நான் இஞ்சி தான் சும்மா. நீ எப்பயும்
இஞ்சி ஏன் கட் பண்ணிட்டு இருக்கீங்க இஞ்சிய? இதோ நான் இந்த மிக்சியில போட்டு அரைக்க போறேன்.
ஏன் நீ எப்பயும் பெருசு
அது ஓரளவுக்கு வந்து சின்ன சின்னதா இருந்தாலே போதும் வந்து.
ஏன் நீ எல்லாம் பெருசு பெருசா போடுவ, நான் சின்ன சின்னதா கட் பண்ண இவ்வளவு தூரம் கட் பண்ணி வச்சிருக்கேன் நான். இங்க பாரு, எல்லாம் நீ நீட்டா நீட் நீட்டா இருந்தது.
ம். கஷ்டப்பட்டு
ஐயோ ஐயோ, இவ்வளவு பெருசு தேவையில்லை. ஓரளவுக்கு மீடியம் இந்த சைஸ் இருந்தா கூட போதும்.
நான் சர்ப்ரைஸ் பண்ணலான்னு பார்த்தா என்ன சர்ப்ரைஸ் பண்றீங்களா? ஆ
ஆ,
அதான் பிராங்க் பண்ண பிராங்க்.
நீ அப்பயும் பெருசு பெருசா போடுவியேன்னு நான் அழகா சின்ன சின்னதா ஐயோ சின்ன சின்னதா கட் பண்ணி வச்சிருக்கேன் இஞ்சிய.
சரி சரி, எனக்கு ரொம்ப இதுதான் ஓகே விடுங்க. நல்லா இதுவாவே அரைச்சிக்கலாம் விடுங்க.
ம் அரைக்கணுமா இது?
ஆமா,
ஆமா,
என்னதான் பண்ண போற இப்ப சிக்கன்ல இன்னைக்கு?
சிக்கன்லயா ஒரு GREEN சிக்கன் மாதிரி ஏதாவது ட்ரை பண்ணலாம்னு பிளான் பண்ணிருக்கேன்.
GREEN சிக்கனா?
ஹரியானா சிக்கனா?
ஆமா,
இந்த தொங்க விட்டுருப்பாங்களே கடையில வெளியே
ஆம்.
ஆ
ரெசார்ட்ல.
அப்படி பெருசு பெருசெல்லாம் வராது. அந்த எக்ஸ்பெக்டேஷன்லாம் வேண்டாம், ஓவர்
பெருசு
நோ நோ.
எக்ஸ்பெக்டேஷன்லாம்.
பெருசா வராது தெரியும் எனக்கு. நான் தானே கட் பண்ணி வாங்கிட்டு வந்தேன்.
நம்ம வீட்டுல ஏதாவது சின்ன சின்னதா அப்படியே போட்டு GREEN சிக்கன் மாதிரி ட்ரை பண்ணி பார்ப்போம். ஆக்சுவலா சாம்பார் இன்னைக்கு சாம்பாருக்காக இந்த காயை கட் பண்ணி வச்சிருக்கோம். இது வந்து
இது அப்பா என்னன்னு கேட்டாரு.
என்ன காய் இது எனக்கே மறந்துட்டே.
என்ன காய் உனக்கே தெரியலையா?
இது வந்து
சொரகா
சொரக்கா சொரக்கா
சொரக்கா.
சொரகா சொரகா
அக்கா அக்கா
சொரக்கா, ஆமா சொரக்கா.
பாட்டில் கிரவுண்ட்.
அப்புறம் ஆனியன். இது வந்து சிக்கனுக்கு கட் பண்ணி வச்சிருக்கேன். இது
இது ஏன் இங்க கொஞ்சம்
ஆனியன் டூ டைப்.
வந்து சாம்பாருக்கு.
இங்க கொஞ்சம்? இது என்னது?
இது வெள்ளை ஆனியன், இது வெள்ளை ஆனியன்,
இது வந்து ஒயிட் ஆனியன்.
இது என்னது?
இது
ஏன் இது இது நார்மல் ஆனியன் போட்டு வச்சிருக்க, ஒயிட் ஆனியனும் போட்டு வச்சிருக்கேன் ஏன்?
வெள்ளை ஆனியன், பர்பிள் ஆனியன்.
ஆமா சரி, அது நான் ஒயிட் இது வந்து கொஞ்சம் டேஸ்டா இருக்கும். சரி, அது சிக்கனுக்கு போட்டுடலாம். பிங்க் ஆனியனு சரி, அதனால அதை வந்து சாம்பாருக்கு போட்டுடலான்ட்டுன்னு.
ம்
இதோ புளியை ஊற வச்சாச்சு, பருப்பும் வேக வச்சு
ம் இது என்னது? இட்லி இட்லி போட போறியா?
இட்லி. ஐயோ அப்பா, அது காலையில பண்ணதுங்க அது.
ஐயோ
அப்ப இது எதுக்கு தள்ளி தண்ணி வை, சி தள்ளி வை.
தலே தலே அது
தண்ணி
பைசா பண்ணிட்டு இருப்பேன் நான்.
போதும் போதும். அது பாருங்க, இஞ்சி கொஞ்சம் போட்டாச்சு. அப்புறமா ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் போட்டிருக்கு.
என்ன பண்றேன்?
நாலு போட்டுருக்க பச்சை மிளகா.
அது நாலு இல்லைங்க, அது கட் பண்ணி போட்டிருக்கேன் ரெண்டு.
ஆ ரெண்டா பீஸ் பீஸா கட் பண்ணி போட்டுருச்சுடா.
ஆ
அடுத்து ஆஹ் புதினா, கொத்தமல்லி, இஞ்சி காமிச்சாச்சு, பச்சை மிளகாய் காமிச்சாச்சு. அடுத்தது வந்து ஒரு ஒன் கேஜி சிக்கன்ல, அதனால வந்து ஒரு அஞ்சு பல்ல போட்டுக்கலாம் வந்து. ஆ, அவ்வளவுதான்.
எக்ஸ்ட்ரா போட்டு நல்லதுதான். ஆ
எக்ஸ்ட்ரா போட்டா டேஸ்ட் அவ்வளவுதான்.
அழகா இருக்கு போல.
கை கை படாம பண்ண சொன்னேன் நான். ஏன் கைப்பட்டது?
ஹலோ, நீங்க போட்டீங்க போட்டீங்க.
இது ஆக்சுவலி எதுக்காக பண்றேன்? சிக்கன் மேல ஸ்டஃப் பண்றதுக்காகவா? என்ன தெரியாது. பச்சை கலர் தான் இருக்கும்.
பேரெல்லாம் பேர் எல்லாம் சொன்னாங்க, அதெல்லாம் ஞாபகம் வச்சுட்டு இருக்கோம் நம்ம.
ம்
எனக்கு பச்சை கலர்ல கறி வேணும், சிக்கன் வேணும், அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
பச்சை கலர்ல அப்படியே பச்சை. கொஞ்சம் என்ன பண்றேன்,
என்ன சொன்னா சொன்னா
நீ என்னடா பண்ண முடியும்?
நான் பண்றேன்.
நீ என்ன சொல்ல பண்ண போற? அம்மா ஹெல்ப் பண்ண போற?
சிக்கன் படக் படக் பண்ண போறேன்.
பலாக் பலாக் பண்ண போறியா?
பராக் பராக் என்ன பண்ண போற? பராக் பராக் இது முடிச்சாச்சா எடுத்து
படக் படக் மிக்ஸ் பண்ண போறேன்.
நீ ஆணையே புடிங்க வேணாம் போ.
வச்சிருக்கோம். ஃபர்ஸ்ட் இந்த சிக்கனை வந்து
நானே தான் புடுங்க போறது இல்லை, ஹெல்ப் தான் பண்ண போறேன்.
இது வெளியே இருக்குமா? எப்படி இருக்குது?
இது ஆயிடுச்சு.
அப்ப ம்
அந்த உள்ள இருக்கிறத இருக்கணும்.
அப்படியே போடலாமா? நல்லா இருக்குமா?
நான் அதுதான் போடக்கூடாதுப்பா, அன்ஹெல்த்திப்பா.
காரமா? அம்மாக்கு எனக்கு தெரியாதா? இந்த மாதிரி சொல்றாங்க இப்பதான். டியூப் டியூபா நீட் நீட்டா பண்ணணும் அதானே?
இங்க ஆ கட்டு. நம்ம கட்டே பண்ண தாங்க. பிடிக்க பிடிங்கப்பா, நான் பண்றேன். பா பிடிங்க, நான் பண்றேன்.
கரெக்டா மேடம்?
ஐயோ இது கியூப் இல்ல, இது
இதே எனக்கு தெரிஞ்சு கியூபி தான்.
பிடிங்க, நான் பண்றேன், எனக்கு தெரியும்.
ஹலோ, இப்படி பண்ணாதான் நல்லா இருக்கும்.
புடிங்களா புடிங்களாப்பா, புடிங்களா நிமிஷம்.
நான்
ம் பண்ணுவேன்.
ஹலோ, நீ கரெக்டா கட் பண்ணுவியா? ஆனா இது எனக்கு தெரியாதா? நான் கட் பண்ணதான் கரெக்டு.
இல்லை,
அழகா ஃபிங்கர் சிப்ஸ்லாம் நீட் நீட்டா சூப்பரா இருக்கும். அது டேஸ்டே வேற மாதிரி இருக்கும் தெரியுமா அது?
அது ஃபிங்கர் சிப்ஸ் இல்லைப்பா, அது
இதுவா?
ஆமா, வேற டேஸ்ட் இப்படிதான் இருக்கும். இதுதான் ஃபைவ் ஸ்டார் ரெஸ்டாரண்ட்லாம் அந்த மாதிரி தான் பண்ணுவாங்க ஹோட்டல்லாம்.
அவங்க பண்ணிட்டோம்ப்பா, நம்ம வித்தியாசமா கொஞ்சம் பண்ணலாம்ப்பா.
நான் செஃப் ஆகிக்க ஆகிக்க வேண்டியது தெரியுமா?
செஃப்பா செஃப்பா இப்போ சாம்பார் எப்படி பண்ணுவாங்க?
ஆமா, காலேஜ் முடிச்சோடனே செஃப் தான் ஆகிருக்கணும்.
இப்போ சாம்பார் சாதம் எப்படி பண்ணுவாங்க சொல்லுங்க.
வாங்க சிக்கன் ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
சிக்கன் ஸ்டார்ட் பண்ணியாச்சா? உள்ள ஒண்ணுமே போடல.
இருங்க, காயினும் காயினும் இது வெடிக்க
கடாய் காயணும். இதெல்லாம்
ஃபர்ஸ்ட் என்ன பண்ற?
போகுது.
ஆயில்
என்ன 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 ஆனா கொஞ்சம் கூட யூஸ் பண்ற மாதிரி இருக்கும்.
ம்
கூட யூஸ் பண்ணுமா?
ம்
எதுக்கு எண்ணெயை கூட யூஸ் பண்ணணும்?
ஷோ ஐயோ ஷோ ஐயோ ஷோ
கூடெல்லாம் யூஸ் பண்ண போறது இல்லை, நான் தான் யூஸ் பண்ண போறேன். கொஞ்சம் அதிகமா யூஸ் பண்றேன் நான் எண்ணெய.
முன்னாடி போட்டு
அடுத்து சாம்பார் தாளிச்சிடலாமா?
சாம்பார் எப்படி தாளிக்க போறீங்க?
எண்ணெய் காய வைக்கணுமா? மொட்டை மாடி எடுத்துட்டு போகணும் போல.
ஆஹா, ஜோக் அது சொல்லிட்டாதீங்க.
ஹலோ, எவ்வளோ கஷ்டப்பட்டு நான் ஒரு ஜோக் ஒன்று சொன்னா நீங்க மட்டும் சிக்கன் பண்றதுலயே இருக்கீங்க.
ஜோக்னா கொஞ்சம்
இது எதுக்கு சொன்ன சிக்கனா?
இதுதான். இல்ல இல்ல,
எது வேணுமோ போட்டுக்கலாம்.
இதுல வந்து ஸ்டார் பூ, அப்புறமா வந்து பட்டை, லவங்கம் ஒண்ணு வந்து இருந்தது போட்டாச்சு. இந்த ஆனியன், ஒயிட் ஆனியன் கட் பண்ணி வச்சிருக்கோம்ல, ஒரு பெரிய ஒரு ஒரு பெரிய சைஸ் ஆனியனை கட் பண்ணி வச்சிருக்கோம், அதை மட்டும் போட்டுடலாம்.
ஆ, ஆமா ஆமா, ஒரே ஒரு வெங்காயமா இது அவ்வளோ பெருசா இருக்கு.
ஆமா ஆமா, அவ்வளவு பெரிய ஆனியன் இது.
ஒயிட் ஆனியன் டேஸ்ட்டுக்காக ஒயிட் ஆனியன்.
ஆமா ஆமா, இதுல வந்து இன்னும் கொஞ்சோண்டு சோம்பு போட்டுக்கலாம். சோம்பு கொஞ்சம், ஜீரகம் கொஞ்சம். GREEN சிக்கனை நம்ம ஸ்டைல்ல பண்ணலான்ட்டு பிளான் பண்ணியிருக்கேன். அதான்
நம்ம ஸ்டைலு, நம்ம ஊர் ஸ்டைலா இல்லை நம்மளோட ஸ்டைலா?
நம்ம ஸ்டைல், நம்ம ஊர் ஸ்டைலா எனக்கு தெரியாது.
டிராஃபோட ஸ்டைல். Trav Foo டிராஃபோட ஸ்டைல். அங்கே என்ன பண்றேன்?
இது வந்து சாம்பார்.
சாம்பார் side by side.
கடுகு போட்டாச்சு.
ஜீரகம் போட்டாச்சு, வெந்தயம் அரை ஸ்பூன் போட்டாச்சு.
செட்டிநாடு ஸ்டைலா சாம்பார்?
எதுங்க சாம்பார்ல? அதுவும் நம்ம நார்மல் சாம்பார் தான்.
நார்மல்
சாம்பார் சாம்பார் சாரி.
சாம்பார் ஈஸி தான் போலயே.
பச்சை மிளகாலாம் அதிலே போட்டு அரைச்சிட்டோம். அதனால இதுக்கு வந்து காரத்துக்கு அப்புறமா கடைசியாக கொஞ்சம் மிளகாத்தூள்லாம் போட்டு நம்ம ஸ்டைலில் பண்ணிடுவோம்.
ம்
ரொம்ப க்ரீனிஷாக இருந்தாலும் பசங்க சாப்பிட மாட்டாங்க.
டிஃப்ரெண்டா இருக்கும், நல்லா இருக்கும். எப்ப பார்த்தாலும் சும்மா இந்த ஆரஞ்சு கலரு சிவப்பு கலர் பார்த்துட்டு பார்த்துட்டு கடுப்பா இருக்கு. கலர் சேர்க்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்களே, இது வந்து organic organic colour, natural colour.
அவ்வளோதான். இப்போ வெங்காயம் வதங்கிருச்சு, வெஜிடபிள்ஸ் எல்லாத்தையும் போட்டுடலாம். இதுல வந்து சொரக்காவும் குடமிளகாவும் போட்டு சாம்பார் இன்னைக்கு. காய் ஓரளவுக்கு வதங்கிருச்சு. இப்போ தண்ணி ஊற்றிக்கலாம். இல்லை சார், காய் வேகட்டும் அதுக்குள்ள.
அளவுனா இல்லையா? தண்ணி நீ மாட்டை எடுத்து ஊத்திட்டீங்க.
அதெல்லாம் இல்லை
அளவுனா இல்லை, சாப்பிட்றது நாங்கள் தானே சாப்பிட போறோம்.
டெய்லி. ஓ நல்லா நல்லா சாப்பிட்டு இருக்கீங்களா? டெய்லி சமைக்கிறோம்ல, அதனால வந்து அந்த அளவு தெரியும்.
இது கோல்டன் கலர் ஆயிடுச்சு.
சரி, ஒரு ரெண்டு கிளாஸ் தண்ணி ஊத்தியாச்சு. அதுல உங்களுக்கு அளவுக்காக சொல்லிட்டு ரெண்டு கிளாஸ் தண்ணி ஊத்தி இருக்கு. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. நம்ம அரைச்சி வச்சிருக்கோம்ல அந்த கிரீன் பேஸ்ட், அதை எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்குவோம்.
ம் இந்த கலரை பார்த்தாலே நல்லா இருக்கே.
இது நல்லா வதங்கிடுச்சு இந்த பேஸ்ட் வந்து. சிக்கன் இப்போ நம்ம கழுவி வச்சிருக்க சிக்கனை போட்டுடலாம். இல்ல கலரே நல்லா இருக்குல்ல.
இன்னும் ஃபுல்லா கலர் ஆகணும், பச்சை கலர்ல வரணும்.
மூடி போட்டு கொஞ்சம் வேக வைப்போம். சாம்பாருக்கு காய் எல்லாம் நல்லா வெந்துடுச்சு. இப்போ இந்த இந்த கரண்டி அளவுக்கு ஒரு ஒன்னே முக்கால் ஸ்பூன் போட்டுக்கலாம் சாம்பாருக்கு வந்து மிளகாத்தூள் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு புளியை ஊத்திடுவோம்.
அவ்வளோ முடிஞ்சுச்சா சாம்பார்?
ஆ அப்புறம் ஆஹா இப்பதான் புளி ஊத்திருக்கோம்.
இது நான் ஈஸியாக போட்டீங்க.
வேக வச்ச பருப்பு தண்ணியை வந்து ஊத்திடலாம். இல்ல பருப்பு கூடவே ரெண்டு தக்காளியும் போட்டு வேக வச்சிருக்கோம். சாம்பார் கட்டியா இருக்கு, தண்ணி ஊத்திக்கலாம். பருப்பு ஊத்தியாச்சு, அடுத்தது தண்ணி ஊத்தியாச்சு.
உப்பு போட்டாச்சா?
உப்பு வந்து புளியிலேயே போட்டுட்டேன் நான். புளி உப்பு கரைச்சி தான் போட்டேன். நல்லா சல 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 சலசலன்னு கொதிக்கிட்டோம். கொத்தமல்லியை மேலே போட்டு தூவி இறக்கிட வேண்டியதுதான் சாம்பார்.
எப்படி கொதிக்கணும்?
சல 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 சலன்னு. முக்கியமான ஒருத்தனை போடல இல்லை,
ஆ என்னோட ஃபேவரட் சாம்பார்ல பெருங்காயம் இல்லைன்னா நல்லாவே இருக்காது.
பெருங்காயம். பெருங்காயம் கொஞ்சம் நிறையவே யூஸ் பண்ணுவோங்க நாங்கள். தண்ணி இந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சி இருந்தால் தான் நல்லா இருக்கும் சாம்பார் கொதிச்சு வரும்போது. நல்லா கொதிக்க என்னாச்சுன்னு வந்து பார்ப்போமா? நான் தண்ணியே ஊற்றலை, ஆனால் எவ்வளோ தண்ணி விட்டுருக்கேன் பார்த்தீங்களா அவனே.
ஜூஸ் சிக்கன்லேருந்து அவ்வளோ ஜூஸ் வெளியே வந்திருக்கு. இதில் வேற அப்புறம் கலர் சிங்க்கு ஆட் பண்ணுவியா? கலரு காரம்,
கலர்லாம் கிடையாது. காரத்துக்காக இன்னும் உப்பு போடல.
காரத்துக்கு உப்பு போடுறாங்கப்பா.
உப்பு உங்களுக்கு தேவையான அளவு போட்டுக்கோங்க. நான் ஒன்றரை ஸ்பூன் உப்பு போடுறேன்.
ஒன்றரை ஸ்பூன் ஒன்றரை ஸ்பூன் கூட.
உப்பு இதுக்கு ரெண்டு பச்சை மிளகாய் தானே போட்டிருக்கோம்.
ம்
காரத்துக்காக ஒரு அரை ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். அப்புறமா கொஞ்சோண்டு பெப்பர் வந்து ஆட் பண்ணிக்கலாம் கடைசியாக.
மிளகாத்தூள் போட்டால் கலர் மாறிடுமே. I want green colour.
மிளகாத்தூள்லாம் போட்டு நல்லா வதக்கின பிறகு பாருங்க, நல்லா அந்த தண்ணியெல்லாம் சுண்டிடுச்சு, எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு.
லாஸ்ட்டாக இறக்கும் போது ஒரு அ- அரை லெமன், லாஸ்ட்டாக இறக்கும் போது ஒரு அரை லெமன் பிழிஞ்சு விட்டுட்டு பெப்பரை மட்டும் போட்டுட்டு இறக்கிட வேண்டியதுதான். இந்த மாதிரி சாம்பார் வச்சுட்டு நீங்களும் செஞ்சு பாருங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் காம்பினேஷன் வந்து. சாம்பார் நல்லா கொதிச்சிருச்சு. கொத்தமல்லியை போட்டுட்டு இறக்கிட வேண்டியதுதான். சாம்பார் முடிஞ்சிருச்சு. நெக்ஸ்ட் வந்து சிக்கன்.
சாம்பார் ஓவர்.
ஆ ஓ சிக்கன் சிக்கனும் நல்லா வந்து வெந்துருச்சு. சிக்கன் எப்படி இருக்கு பார்க்கலாமா? பெப்பர் ஒரு ஸ்பூன், சின்னது பாருங்க, இந்த சின்ன ஸ்பூனில் பெப்பர் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். பெப்பர் போட்டாச்சு. அடுத்தது லெமன் வந்து ஒரு அரை லெமன் லைட்டாக பிழிஞ்சு விட்டுக்கலாம். ஏன்னா தக்காளி போடல, கொஞ்சம் லைட்டாக புளிப்பு இருக்கணும், அதுக்காக லெமன் பிழிஞ்சு விட்டுக்கலாம்.
ம்.
இன்னும் டூ செகண்ட் நல்லா வந்து ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு இறக்கிட வேண்டியதுதான்.
வாவ்.
பார்க்கும் போதே அப்படியே வாய் ஊறுதா?
ஆமா, எம்
அவ்வளோதான், ஓவருங்க, முடிச்சாச்சு. சாம்பார் over. next சிக்கனும் முடிஞ்சாச்சு.
Sambar over. Next சிக்கனும் ஓவர்.
அவ்வளோதான், நல்லா வெந்து வந்துருச்சு. சும்மா ஆ, வாசனைக்காக இந்த கருவேப்பிலை மேலே தூவிக்கலாம்.
ம்.
அவ்வளோதான், டேஸ்டான சிக்கன் ரெடி.
ம்.
சுட சுட சாதம்.
சாம்பார்
வாவ், GREEN சிக்கன் மாதிரி இருக்கு. ஆனா அந்த கிரீன் கலர் காணோம்.
GREEN கலர் வந்து காணோம், பெப்பர் கலர் மாறிடுச்சு. சனந்தா வந்து டேஸ்ட் பண்ண போறாங்க.
வாங்க டேஸ்ட் பண்ணலாம். சூடா இருக்கு. இப்போ வந்து நம்ம சிக்கனு, இந்த சிக்கனு அதுக்கப்புறமா இந்த சாம்பார் சாதம்.
கொஞ்சம் சாப்பாடு அதில் அப்படியே மிக்ஸ் பண்ணி ஆ
ஆஹா,
சிக்கன் நல்லா சாஃப்டா வந்துருக்கு, ஜூஸியா நல்லா இருக்கு. ம் ம் மின்ட்டு, கொத்தமல்லி, பெப்பர் இந்த மூணு இதையும் மிக்ஸ் பண்ணி அந்த டேஸ்ட் டிஃப்ரெண்டா வேற லெவலில் இருக்கு.
வேற லெவல்ல இருக்கு.
நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க.
ம்
ஓகே,
வா, நம்ம கத்து கட்டுவோம்.
பாய் பாய்.
ம், ம்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பாய்.
பாய்.
பாய்.